Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இதை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாகவே நிறைய பேருக்கு ஸ்வெட் ஆகும்ல, ஒர்க் அவுட் பண்ணாலே ஸ்வெட் ஆகிடும். இல்லை ஏதாவது ஒரு வேலையை ஹார்டாக பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும். எல்லாரும் ஸ்வெட் ஆச்சு அப்படின்னாலே உடம்பு குறையும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவே ஒரு மித்து தான். சரி விடுவோம், அதில் கொஞ்சமாக வேணா உடம்பு குறையலாம், ஆனால் முழு ஃபேட்டெல்லாம் வெளியே வராது. இதுவே இந்த ஸ்வெட் ஸ்மெல் எடுத்துக்கோங்க, ஒரு சில பேருக்கு வேர்த்துச்சு அப்படிங்க ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதுவே இன்னொரு சில பேருக்கு நல்லா வேர்க்கும், பட் அவங்களுக்கு ஸ்மெல்லே வராது. இதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்கு. ஸ்ட்ரெஸ் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுடைய ஸ்வெட்டு அதிகமாக ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் பாக்டீரியாஸ் அதிகமாக நம்ம உடம்புலேருந்து வெளியேறும், அதே மாதிரி ஃபேட் அதிகமாக வெளியேறும். இது ரெண்டோடைய காம்பினேஷனில் வாட்டரும் மிக்ஸ் ஆகிறதுனால, அதாவது சால்ட் வாட்டரானா நம்மளுடைய ஸ்வெட்டும் மிக்ஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சிருமா. அதனால தான் பேட் ஸ்மெல் ஸ்வெட்டில் வந்துச்சு அப்படின்னா அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. ஆக்சிடென்ட்லாம் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை நடக்கும். ஆக்சிடென்ட் நடந்தாலே அவங்களுக்கு பிரச்சனை தான் நடக்கும். ஆனால் அதே ஆக்சிடென்டெல்லாம் ஒரு சில பேருக்கு நன்மையும் நடக்கும். என்ன மேட்டர்னா, லீசா அப்படின்ற ஒரு லேடி, அவங்களுக்கு என்னாச்சு, பிரெயின் டியூமரு. இதை சரியே பண்ண முடியாது, ஒருவேளை குணப்படுத்துறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்றாங்க. அதையும் மனசுல வச்சுக்கிட்டு சரி ஒரு ஆர்வத்தோட பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கட்ஸோட சேர்ந்து ஆப்ரேஷன் பண்றாங்க. அவங்களும் உயிர் பிழைச்சிடுறாங்க. பிரச்சனைன்னா அவங்களுடைய கண் பார்வை அதுல போயிருது. இப்படி இருந்ததுனால எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் கேட்டாச்சு, கண் பார்வை திரும்ப வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்க ஓடிட்டு இருக்க ஒரு நாள் அவங்களுடைய நாய்க்குட்டியை பிடிச்சு இழுக்கிறதுக்காக குனியும் போது அவங்களுடைய தலையில அடிபட்டுருதான். அதுக்கப்புறம் வலி தாங்க முடியாம அவங்க அப்படியே படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவங்களுடைய விஷன் கிளியர் ஆயிருச்சு. எப்படின்றது டாக்டர்ஸ்க்கே தெரியல. மெடிக்கல் மிராக்கல் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு அடிதான். இந்த பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா ரிமோட்டை போட்டு அடிச்சதும் ஒர்க் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தீர்ந்து போன பேட்டரி போல டக்குன்னு டேபிள்ல அடிச்ச உடனே அவங்களுக்கு கண் பார்வை வந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே நடக்குமான்னு தெரியல, பட் ஒரு லக்கியஸ்டான வே தானே இது. கிரேட் வால் ஆஃப் சைனா இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்னு எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு பெருசா இருக்கக்கூடிய இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களா கட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு வழியா முடிச்சு போட்டாங்க. ஆனா இந்த கிரேட் வால் ஆஃப் சைனாவை நீங்க ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா இவ்வளவு பெருசா இருக்குல்ல, எப்படி ஸ்பேஸ்ல தெரியாம இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. ஆனா அப்படிலாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி நாசாவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்து அவங்களே சொல்றாங்கன்னா நம்ம நம்பி தான் ஆகணும். அங்கேயும் இது வந்து ஒரு கடுகு சைஸுக்கு தான் தெரியும். இது எப்படிப்பா ஃபுல்லாக தெரியும்? மேபி அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, top angle drone shot eagle வியூலாம் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக தெரியாமையா போகும். ஆக்சுவலாக தெரியும், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. மேபி நீங்கள் பயோஸ்கோப் வேணால் போட்டு பார்க்கலாம். தற்காலிகமாக நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அதை சால்வ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு சொல்யூஷன் தேடுவோம் இல்லையா? ஆனால் அந்த சொல்யூஷன் நமக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் ஜேம்ஸ் அப்படின்ற ஒருத்தர் இங்கிலாந்தில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஜேம்ஸ்ன்றவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ப்ரொஃபஸருங்க. அகாடமிக்ஸில் ரொம்பவே டாப்பாக இருக்கக்கூடிய பசங்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து விளையாடுங்கப்பா, அதுவும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி ட்ரெயின் பண்ணுவாராம். அந்த டைமில் இவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப கோல்டாக ஆரம்பிச்சிருச்சு. சரி பேசாமல் இண்டோர் ஸ்டேடியம்குள்ளே போய் விளையாடுவோம்னு சொல்லி இண்டோரில் விளையாட ஆரம்பிச்சு ஒரு பேஸ்கெட்டை வச்சு அந்த பேஸ்கெட்டில் பாலை போடுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் பேஸ்கெட் பால். அதை அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறமா பேஸ்கெட் பால் இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆனால் பாஸ்கெட் பாலோடைய ரீசனே ரொம்ப குளிர் தாங்க முடியல வெளியே, அதனால இண்டோர்ல விளையாடலாம்னு சொல்லி கொண்டு போனதான் இண்டோர் பாஸ்கெட் பால் ஸ்டேடியமா. சரி, இண்டோர்ல போய் விளையாடலாமே அப்படின்னு கண்டுபிடிச்சது தான் இந்த இண்டோர் ஸ்டேடியம் பாஸ்கெட் பால். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கண்டுபிடிப்புக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கு. சின்னதாக தான் ஆரம்பிச்சாங்க, பட் இப்போ உலகமே இது விளையாடிக்கிட்டு இருக்கு. நார்வேல ஒரு ஜெயில் இருக்குங்க. இந்த ஜெயிலில் இன்டர்நெட், மொபைல் ஃபோன் எல்லா ஃப்ரீடமும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக ஃபுட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் வந்து நம்ம நினைச்ச அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஓரளவுக்கு இருந்தால் மட்டும்தானே அவங்களுக்கு டிப்ரெஷன்லாம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி எதுக்குடா நம்ம வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்களா நிறைய பேர். அதனால அவங்கள படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த இன்டர்நெட் மொபைல்லாம் கொடுக்குறாங்க. பட் யாராவது இதை தவறாக யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆக்சஸை பேன் பண்ணிடுவாங்களாம். அதுக்கப்புறமா பெரிய ப்ரொசீஜர் இருக்கு, அது யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தவறாக ஏதாவது ஒரு வேலை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்களுடைய ஆக்சஸை பேன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ப்ரொசீஜர், யாருமே பண்ண மாட்டாங்க. அதனால வேற வழி இல்லை, டீசெண்டாக எஜுகேஷனல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.